Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேலே ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானும், 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க மனசுல என்ன காரியங்கள் செய்யணுங்கிற ஆசைகள் எல்லாமே நீங்க வச்சிருக்கீங்களோ இன்னைக்கு பெரும்பாலான காரியங்கள் நீங்க நினைத்தபடியே முடியக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதிங்க. அதனால ஆசைகள் நிறைவேறும். இன்னைக்கு நியாயமான அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்க ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உடல் தெளிவு பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், அல்லது ஏதாவது நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா இப்போ அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் ரெடியாக இருக்கிறது நல்லதுங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களது சுய தொழில் மூலமாக அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. எதிரிகள் தொல்லை இருக்காத ஒரு அற்புதமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாமே விலகி விடுவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. வாழ்க்கையில நிம்மதினா என்ன அப்படின்றத நீங்க அதிகாரப்பூர்வமாக அற்புதமாக உணர்ந்து நீங்கள் இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. நிம்மதி பெருகும். சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு மனதிற்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தி தருங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்னைக்கு சில காரியங்கள் நீங்கள் பிளான் பண்ணபடி நடக்காமல் சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் நீங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி மாற்றிக்கொண்டு உங்க காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே அதுக்கும் நீங்க ரெடியாக தாங்க இருக்கணும். புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது.
இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு வியாபார நிமித்தமாக சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. வெளியூர் நிமித்தமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு அது சாதகமான நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இப்பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அது குறித்த எல்லா விதமான பேச்சுவார்த்தைகளையும் ஏற்பாடுகளையும் தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே உங்க எண்ணப்படி ஈடேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதிதாக வருமானங்கள் ஈட்டணும் அப்படின்னா புதுசாக பணம் நிறைய வெளியில சம்பாதிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. வருமானத்தை கூடுதலாக நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது மிக மிக அதிகமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் ஐடியா படி நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணால் புதியதாக நீங்கள் வெவ்வேறு சோர்ஸ்லேருந்து பண வருமானம் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியுங்க. அலுவலக பணியாளக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் குவியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அளவுக்கு மிஞ்சிய உற்சாகம் பேரார்வமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசோர்வு ஏற்படுத்தி விடலாம். அதனால நீங்க ஆசைகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உணர்வுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில அதிகமான என்டர்டெயின்மெண்ட் மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுங்க. காதல் வாழ்க்கையில பேரின்பத்தில் மூழ்கி நீங்கள் களிப்புறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் அன்பான அணைப்பு, நல்ல முத்தங்கள் என காதல் உணர்வுகள் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. உங்கள் செல்வத்தை எப்படியெல்லாம் சேவிங் செய்கிறோம் அப்படின்ற திறனை வந்து இங்கே கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நீங்கள் அற்புதமாக உங்கள் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி உங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக செக்யூர்டாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுடைய இயல்பான அந்த நகைச்சுவை உணர்வு காரணமாகவும் நல்ல புத்தி கூர்மை காரணமாகவும் உங்களுக்கு மற்றவங்களை ஈஸியாக ஈர்க்க முடியுங்க. நீங்கள் வந்து மற்றவர்களை எளிதாக கவரக்கூடிய வாய்ப்புகளை அது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு உருவாக்கி தரும். சரி, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நகைச்சுவை உணர்வை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் அறிவையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பாக புதிய நபர்களை நீங்கள் வந்து நண்பர்களாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்களா முன் வந்து சில வேலைகளை செய்வீங்க. அந்த மாதிரி நீங்களா வந்து வாலண்டியராக செய்யக்கூடிய வேலைகள் மூலமாக மற்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இன்னைக்கு உங்களால் வந்து அதிகமான திருப்தியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்லா பாசிட்டிவாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு சர்ப்ரைஸாக நீங்கள் உங்கள் பெற்றோரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு எதுவுமே சொல்லாமல் முன்ன பின்ன எதுவுமே தகவல் கொடுக்காம திடீர்னு உங்கள் பெற்றோர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து வருகை தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வீட்டில் வந்து சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. ஆனால் அது அளவுக்கு அதிகமாக உங்கள் உணர்ச்சிகளிலிருந்து பாதிக்காமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் ஆசைப்படி பெரும்பாலானவை நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் நிறமும் குங்குமப்பூ நிறமும் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையுங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நம்பர் 5 ஐந்தாம் நம்பரை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதிற்கு ஒரு விதமான திருப்தி இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்து ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களை உங்கள் திட்டப்படி இல்லாமல் சில மாற்றுதல்களை செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவானால் தாராளமாக அதை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாற்றங்கள் நிறைந்த நாள் உங்களுக்கு திருப்தியான ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிதாக சில புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் அறிமுகமாவாங்க, அவங்களை நீங்கள் எளிதாக கவர முடியும். புதிதாக வருமானம் ஈட்டக்கூடிய சில சோர்ஸை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுங்க. எனவே அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடத்தணும்னா நீங்க தாராளமாக இன்னைக்கு நீங்க அதுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் நல்ல ரிசல்ட் கொண்டு வந்து தருங்க. எதிரிகள் தொல்லை நீங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.